எங்களை வட்டாரம் முடிவு வருது. நான் வந்து வாயால வடை சுடுற ஆள் இல்ல.
ஆ நான் என்ன வாயால வேப்பன் சொல்லி வந்துறான். வெற்றி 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 வெற்றி.
இன்னும் எலெக்ஷன் முடிவு அறிவிக்கல, பட்டாசு கொளுத்துறது. எலெக்ஷன் முடிவே அறிவிக்கல, அதுக்கிட்ட வெடி கொளுத்தி கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள் வேட்பாளர் ஐயா.
தம்பி வெற்றி உறுதி இல்ல தம்பி, இன்னும் என்னவே வாங்கல மாலை உடையலாம் வந்து நிக்கிறீங்க.
எங்கட வட்டாரத்துல நான் தான் ஹீரோ, சரியா?
ம் என்ன ஹீரோ?
ஓ ஹீரோ
ஜீரோ. எங்கட வட்டாரத்துல நான் தான் கிங், எனக்கு தான் வெற்றி உறுதி.
ஆ கிங்கோ ஆளப்பார் உடஞ்ச சிங்கு மாதிரி கிடக்க கிங் கிங் பெரிய கிங்.
இது சேவை செய்து உடைஞ்ச சிங். இது என்ற கோட்டை மொட்டத்தல சின்னம் இருக்கு, அது மக்கள் மனதிலே எப்பவோ பதிஞ்சிருக்குது. சரியா? அதான வெற்றி உறுதி, கொண்டாடி கொண்டு திரிகிறோம்.
இந்த கோட்டையில இந்த கட்டமுடி சின்னம், இந்த கட்டமுடி சின்னம் இந்த முறை வெற்றிவாக சூடுது, சரியா? எனக்கு தான் வெற்றி உறுதி, சரியா?
ஏலம் என்றால் எந்த வட்டாரத்துல நீ வெண்டு காட்டு பாப்போம்.
ஆ நான் வேண்டா இந்த வட்டாரத்துல நான் வேண்டா, நீ என்ன தருவ, நீ என்ன தருவ?
சரியா? ஏய், எந்த வட்டாரத்துல நான் வென்றால் நீ என்ன தருவ?
ஆ நான் வந்து வாயால வடை சுடுற ஆள் இல்ல.
ஆ ஆ
நான் வேண்டா என்ன செய்வேன்னு சொல்லி, என்ன உனக்கு தருவேன்னு சொல்லி இப்ப எழுதித்தார், சரியா?
ஆ சரி கொண்டா பாப்போம்.
எழுதி தரட்டும். இந்தாங்க பிடிங்கோ.
நான் என்ன வாயால வேப்பன் சொல்லி வந்துறான் வெளித்தார, நான் என்ன செய்ய போறேன்? இந்த அப்படி.
ஆனா ஒரு கண்டிஷன், சரியோ?
ஆமா. ம்
இத இந்த எலெக்ஷன் முடிவு அறிவிச்ச பிறகுதான் இதை உடைக்கணும், சரியா?
ம் சரி. ஆமா.
இப்ப ஒரு இன்னொரு ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிவு வந்துடும், சரியா?
ஓம்.
போன்ல பாக்கலாம்.
ம்
இப்ப அறிவிச்ச அப்புறம் உடைக்கணும், ஓகேயோ? கண்டிஷனை பாருங்க.
ஓகே ஓகே. நானும் ஒரு கண்டிஷன், ஆர் வேண்டாலும் இந்த என்வலப்பை உடைச்சு அதுல உள்ள அக்ரிமெண்ட் எழுதி ஸ்டாமில சைன் வச்சு தான் தரணும்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே நான் ஓகே நான் ஓகே
ஆ ஒரு சத்தியப்பிரமாணம் மட்டும் செய்வோம்.
ஓகே நான் ரெடி.
சரியா?
அதிபிரமாணம் செய்வோம்.
முடிவுகள் அறிவித்தவுடன் நாங்கள் இந்த என்வலப்பை உடைத்து அதில் என்ன எழுதியிருக்கிறோமோ அதை ஒப்புக்கொண்டவற்றை நாங்கள் கட்டாயம் செய்வோம் என்று எங்களுடைய குடும்ப தெய்வ குடும்ப தெய்வம் சார்பாக சத்தியம் செய்கிறோம்.
முடிவுகள் அறிவித்தவுடன் நாங்கள் எம்எல்ஏ உடைத்து அது என்ன எழுதி இருக்கிறோமோ அதை ஒப்புக்கொண்டவற்றை நாங்கள் கட்டாயம் செய்வோம் என எங்களுடைய குடும்ப தெய்வம் சார்பாக சத்தியம் செய்கிறோம், சரியா?
ஆம்.
ஓகே. இன்னும் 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 ஒரு முடிவும் அறிவிக்கல.
என்னடா இவ்வளவு நேரம் என்னறாங்களோ என்ன செய்யறாங்களோ தெரியல, எச்சில தொட்டு கொண்டு நிற்கிறாங்களோ தெரியல.
ஐயா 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 முடிவு வருது, முடிவு வருது, முடிவு வருது. இந்த இந்த இங்க இங்க பாருங்க.
ஆ
இந்த முதல்ல முடிவு வருதுடா.
ஆ வேற வட்டாரம்.
அது வேற வட்டாரம், வேற வட்டாரம். ஆ ஆ எங்களை வட்டாரம் முடிவு வருது.
ஆ ஆ
பாத்தீங்களா?
ஆ வெற்றி வெற்றி வெற்றி, மொட்டை சின்னம் வெற்றி, வெற்றி வெற்றி வெற்றி, மொட்டை சின்னம் வெற்றி வெற்றி வெற்றி. எப்படி நான் சொன்னேன், இந்த வட்டாரத்துக்குள்ள என்ன அசைக்க இயலாது. சரியா? பாத்தீங்களா, மொட்டை சின்னத்தை எவ்வளவு ஆட்கள் கவனிச்சிருக்கிறோம். சரியா? வெற்றி வெற்றி. எப்படி எனக்கு என்ன தர போற? காணி தர போறியா, வீடு தர போறியா, நகை தர போறியா? என்ன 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 எழுதுன? எழுதுனதுதான். தம்பி, நான் வெண்டதால நீ தப்பிட்ட. சரியா? என்ன எழுதியிருக்கிற தெரியுமா அதுல?
என்ன?
எடு உடை. நீ வெண்டால் கட்டி வைத்து கன்னத்தை போத்தி பத்து அடி தருவோம் எழுதிட்டான். ஆனா நீ தோத்தோடைய தப்பிட்ட. எப்படி
ஆ அப்படியே எழுதினீங்கள்.
வெண்டதுன்னா நீ ஏன்டா துள்ளி குடிச்சு ஆட்டம் போட்டு இருக்கிற?
நான் என்ன எழுதியிருக்கிறேன் தெரியுமா? கொண்டாங்க கொண்டாங்க எம்பிளப்ப கொண்டாங்க.
சொல்லு சொல்லு பா.
நீங்கள் எனக்கு என்ன தாரணம் எழுதி இருக்கிறீங்களோ அத அஞ்சு மடங்கா தாரதுன்னு சொல்லி நான் எழுதியிருக்கிறேன்.
ஐயோ,
ஏய், எப்படி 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 எப்படி?
ஆள விடுறா சாமி,
அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஐயா அஞ்சு மடங்கா தாரன் நில்லுங்க ஐயா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
வெற்றிய கொண்டாட என்ன உயிரோட விடுறா தம்பி தம்பி.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.